Thanthani டோர்னமெண்டோட first round match NILAIYUR versus Vallikadu. இந்த மேட்ச் நாலு ஓவர். ஓப்பனிங் மேட்ச் பண்ணா சின்ராசு ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா ராஜ். ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் அந்த ஃபீல்டர் கைக்கு பக்கத்தில் போகுதுன்னு நினைக்கிறேன்.
சிறந்தது ஒரு மட்டை வீச்சு.
ஃபர்ஸ்ட் பாலே start with boundary. First ball boundary நல்லா கான்ஃபிடண்டாக கொடுக்கும் பேட்ஸ்மேனுக்கு. பவுண்டரியோட பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு வள்ளிக்காடுக்காக சின்ராஸ்.
நிர்ணயிக்கப்பட்ட நான்கு.
செகண்ட் ஒன் அகைன் அதே பிளேஸ், இந்த முறை கேப்ல பிளேஸ் பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் முதல் ரெண்டு பால்ல ரெண்டு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு சின்ராசு.
சிறந்த மட்டை வீச்சு. ஆட்ட
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்ல போயிருக்கு. மிட் விக்கெட் ஃபீல்டர் பாஸ்டாக விரட்டி வந்துருக்காங்க.
சிறந்த ஒரு மட்டை வீச்சு.
சின்ன மிஸ்ஃபீல்டு நடக்க ரெண்டு ரன்னா மாத்துறாங்களா ரன் அவுட்டான்னு பார்த்தா குயிக்கராக வந்துட்டாரு சின்ராசு.
தடுப்பாளர்கள் தடுத்து எடுத்து வீசுவதற்கு முன்
முதல் மூணு பால்ல பத்து ரன்னை கொண்டு வந்திருக்காங்க வள்ளிக்காடு.
இரண்டு ஓட்டங்கள்.
ஃபோர்த் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் கேட்ச் பிடிக்க கேட்ச வாய்ப்பு கேட்ச் catch என்ற முறையில் கால்கள் உதவி வருகின்றன.
பால் அந்த அளவு டிராவல் ஆகலைன்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. நல்ல taken. Back to back boundary அடிச்ச பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு ராஜ். ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா முள்ளங்குறிச்சி நவீன். ஃபர்ஸ்ட் பாலை சுவிட்சுக்கு திரும்பினாரு. அண்டர்லேயே வந்து நல்ல கேர கார்த்தி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. லாஸ்ட் ஒன் மோர் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆன்ல ஃபீல்டரே இல்லை, கண்டிப்பாக கிளியர் பண்ணும்.
சிறந்தது ஒரு மட்டை வீச்சு.
ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்கு. இந்த ஓவரில் வர மூணாவது பவுண்டரி நவீன் பேட்டில் இருந்து வர ஃபர்ஸ்ட் பவுண்டரி. இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. முதல் ஓவருக்கு பதினாலு ரன் அடிச்சிருக்காங்க வள்ளிக்காடு.
நிர்ணயிக்கப்பட்ட நான்கு.
ரெண்டாவது ஓவர் போட சரண். ஃபர்ஸ்ட் பாலே கண்ட்ரோல்டாக ஆனார். அங்கே கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு.
சிறந்த ஒரு மட்டை வீச்சு.
ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுவாருன்னு பார்த்தா எக்ஸலண்டான ஸ்டாப், நல்லா ஸ்டாப் பண்ணார். ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. செகண்ட் ஒன் இந்த மாதிரி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை குயிக்கராக போட்டிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி ஒட்டச்சு போட்ட பால் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் குயிக்கராக வந்துருவாரு அப்படின்னு நினைக்கிறேன். உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆகிறான்னு பார்த்தா ரெண்டு ரனுக்கான ட்ரை குயிக்கராக ஓட்டாங்க நினைக்கிறேன். இந்த ஓவரில் வர இரண்டாவது டபுள். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி. ஃபிஃப்த் ஒன் குயிக்கரான டெலிவரி. கீப்பர் கைவசம் கார்த்தி பிடிச்சிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சரண். பாலோட லாஸ்ட் ஒன் மோர் இந்த மாதிரி பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. பாண்டி பேட்டில் இருந்து லைனை தாண்டி வந்திருக்கு ஒரு ஆறு.
சிறந்தது ஒரு மட்டை வீச்சு.
இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு பாண்டி.
ஆறு.
இந்த முறை பேட்டை குறு.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க.
மயிலை நண்பர்கள் அவர்களுக்கும் வில்லட்டு விடுதி அணிக்கும்
மூணாவது ஓவர் போட ராஜ். ஃபர்ஸ்ட் பாலே அங்கே ஃபீல்டர் கைவசமானு பார்த்தா தாண்டி போயிடுச்சு.
அருமையான ஷாட்.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஹியூஜ் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு நவீன். கடைசி ரெண்டு பால்லே ஆறா மாற்றி கொடுத்துருக்காங்க வள்ளிக்காடு.
ஆறு.
போன பால் நோ பால். இந்த ball free hit ball. Free hit ball என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். அகைன் பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸானு பார்த்தா அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கா.
அருமையான ஷாட்.
கேட்ச் பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. குயிக்காக த்ரோவாக அடிக்கணும்.
இல்ல இல்ல
ரெண்டு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சூப்பராக போட்டார்.
ஆனா பில்லட் விடுதி கேப்டன் இங்க வாங்கண்ணே.
ஒரு leg spin variation dot ball. Next one இந்த மாதிரி சுவிட்சுக்கு எடுத்துருந்தாரு. நோ பால் சொல்லியிருக்காங்க. அம்பேர் அங்கே ஃபீல்டர் பின்னாடி வைக்கல, பவுண்டரியை ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு.
நான்கு.
ஸோ இந்த பால் நோ பால் சொல்லியிருக்காங்க. அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாகவும் இருக்க போகுது.
No ball free hit.
Next one free hit பாலை சேவ் பண்ணுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ராஜ்.
நல்லதொரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. Dot ball. Fourth over போட மூணாவது நியூ பவுலர் சின்னா. ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் போட்டிருக்காரு. அதை நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடறான்னு பார்த்தா லைனில் வச்சு நல்லா டேக்கன் நினைக்கிறேன்.
சிறந்ததொரு மட்டை வீச்சு. கேட்ச்.
எஸ் விக்கெட். இது வரைக்கும் நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் நவீன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
அவுட் என்ற முறையில்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக கும்முப்பட்டி சிங்கம் ஒரு ஸ்லோயரை கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டு போயிருக்காரு. அங்கே தொல்காப்பியன் சப்ஸ்டியூட் ஃபீல்டராக வந்தார். இந்த பால் ஒரு ரன்.
நல்லதொரு தடுப்பு பணி,
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ராஜ் இருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு,
நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட்
அவுட் என்ற முறையில் வெளியேறி
ஸோ போன பால் விக்கெட்டுக்கான சான்ஸ் இருந்தாலும் லெக் சைடு ஆறு ஃபீல்டர் இருந்தனால நோ பால் சொல்லியிருக்காங்க. ஸோ விக்கெட் கிடையாது, ஃப்ரீ ஹிட் பாலாகவும் இருக்க போது இந்த முறை அதே ஃபீல்டரை தேடி போயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு,
அங்கே ஃபீல்டர் ராஜ் இருக்காரு. எக்ஸலண்டான ஸ்டாப், வெளில போன பாலை உள்ள தள்ளி விட்டுருக்காரு. கண்டிப்பாக ஒரு நாலு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு ராஜ் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபீல்டிங் எஃபர்ட், நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட் போட்டிருக்காரு.
சிறந்ததொரு தடுப்பு பணி.
எக்ஸலண்டான ஸ்டாப், வெளில போன பாலை. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
வெல் பேட்டிங்,
அங்கே மிட் விக்கெட்ல செம்ம ஹைட்டு போயிருக்கு. ராஜா தாண்டி போயிருச்சு. ஹியூஜ் பாண்டி பேட்லேருந்து வர இரண்டாவது ஆறு.
சிக்ஸ், ஆறு ரன்கள் நிர்ணயிக்கப்பட்ட.
பாலோட ஃபிஃப்த் ஒன் போன பால் ஒரு ஒயிட். இந்த மாதிரி பேட்டை பிகைண்ட் த ஸ்டம்பில் கொடுத்துருக்காரு.
வெல் பேட்டிங்,
ஆறு பாண்டி பேட்ல இருந்து வர மூணாவது ஆறு.
ஆறு நிர்ணயிக்கப்பட்ட ஆறு.
ஸோ இந்த மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக ஆடிக்கிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த பாண்டி. ஸோ அந்த லெக் சைடு ஆறு ஃபீல்டரு வச்சு நோ பால் போயிடுச்சு. ஸோ அது மட்டும் இல்லைனா இந்த ஓவரில் பாண்டி கிட்டத்தட்ட ரெண்டு சிக்ஸு ஒரு டபுள்னு பதிவு பண்ணியிருக்காரு. அந்த ரன் கண்டிப்பாக மேட்ச் சேஞ்சிங் ரன்னாக இருந்திருக்கும். ஸோ பவுலராவது கீப்பராவது கால்குலேட் பண்ணியிருக்கலாம். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க வள்ளிக்காடு. ஐம்பத்தி ஏழு டார்கெட் ஃப்ரம் பவுலிங் லைனப்பும் நல்லா தான் வச்சிருக்காங்க. ஸோ மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் சரண், நான் ஸ்ட்ரைக்கில் சின்ன. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பாலா. ஸோ போன டைம் இந்த டோர்னமெண்ட் நடந்தால பாலா நல்லா ஆல்ரவுண்டிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாரு. ஸோ இந்த மேட்ச் இந்த டோர்னமெண்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். First over first one first one first பாலே ஃப்ளிக் மாதிரி ஆடி இருக்காரு. அங்கே ஸ்கொயர் லெக் ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு,
விரட்டி போய்க்கிருக்காரு விஜய். பவுண்டரியை ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். எக்ஸலண்டான ஃபீல்டிங் எஃபர்ட். மூணாவது ரன் ஓட்டாங்க. செகண்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் சின்ன பெரிய ஷாட்டுக்கான ட்ரை உடம்புல பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பந்து வீச்சு,
டாட் பால். தேர்ட் ஒன் போட பால் ஒரு ஒயிட். இந்த மாதிரி கேப்பில் போயிருக்காங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு,
ஃபீல்டர் சின்ராசு விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாரான்னு பார்த்தா உடம்புல பட்டு போயிருச்சு. பவுண்டரி மிஸ்ஃபீல்டில் ஒரு பவுண்டரி வந்திருக்கு.
சிறந்ததொரு தடுப்பு பணி. நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பேட்டில் நிற்க இருந்துச்சு. பின்னாடியே ஃபீல்டர் சிங்கம் இருந்தார்.
நல்லதொரு மட்டை வீச்சு,
நல்லா ஸ்டாப் ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸான பால், அது கையில் பட்டு பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், செம்ம பாஸாக போய்க்கிறதுக்கு.
நிர்ணயிக்கப்பட்ட நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் ஃபீல்டர் பாண்டி இருந்தார்.
அருமையான ஷாட்,
அவரெல்லாம் தாண்டி போயிருக்கு. அலட்சியமாக அடிக்கப்பட்ட ஆறு கவர்ஸில்.
ஆறு நிர்ணயிக்கப்பட்ட ஆறு.
நான் கேப்பில் விழுகுன்னு பார்த்தேன். சூப்பரான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு சரண்.
நல்லதொரு பேட்டிங்.
ஸோ இன்ன டேவில் கவர்ஸில் அடிக்கிற ஃபர்ஸ்ட் சிக்ஸ்.
முதல் ஓவருக்கு பத்தொன்பது ரன் அடிச்சிருக்காங்க.
நல்லதொரு பேட்டிங்,
முதல் ஓவருக்கு பத்தொன்பது ரன் போயிருக்கு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிட். மொத்தமாக முதல் ஓவருக்கு இருபது ரன் கணக்காயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு,
ஃபர்ஸ்ட் பாலே லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நவீன் இருக்காரு. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் இதுக்கு முன்னாடி ஆறு போயிருந்துச்சு.
நல்லதொரு மட்டை வீச்சு,
இந்த முறை ஃபீல்டர் பாண்டி இருக்காரு. குயிக்கராக ரன் ரன்னுக்கான ட்ரை ஓட்டாங்களான்னு பார்த்தா விக்கெட் சொல்லியிருக்காங்க.
அவுட்.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு ஓட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. இதை ரெண்டு ரன்னாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா பாண்டி குயிக்கராக வேட்டி வந்துருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு, ஃபீல்டிங், ஒரு ஓட்டம்.
நோ சொல்லிட்டாங்க. போன பால் ரன் அவுட் ஆன காரணத்தினால இந்த பால் ஒரு ரன். நியூ பேட்ஸ்மேனா ரோசன் சுற்றி திருமாரு ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு சுரேஷ் அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்லதொரு பந்து வீச்சு,
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு,
அங்கே கேப்பில் போயிருக்கு. ஃபீல்டர் நவீன் விரட்டி வந்துருக்காரு. ரெண்டு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா ஓடலை. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
ஒரு ஓட்டம்,
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி காலில் தான் பட்டிருக்கு. பையில் ஒரு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா பாண்டி குயிக்கராக வந்தார். ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
ஒரு ஓட்டம்.
இதோட இரண்டாவது ஓவர் முடிவுக்கு வருது.
அணியின் கேப்டன் இங்கே வரவும்.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட கும்முப்பட்டி பாண்டி ஃபர்ஸ்ட் பாலே உடம்புல தான் பட்டிருக்கு. டா ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த ஓவரை. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு,
ரெண்டு ரன்னுக்கு ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நவீன் அண்டு சுரேஷ் வந்தார். சுரேஷ் வந்தார் பாலுக்கு.
நல்ல ஒரு தடுப்பு பணி.
ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. பாலோட தேர்ட் ஒன் சம்பளையே போட்டிருக்கு. ஒரு மேஜிக்கல் டெலிவரி பாண்டி கையால் கையில் இருந்து அப்படின்னு தான் சொல்லணும்.
அவுட், போல்டு என்ற முறையில் அவுட்,
காலை தூக்குறப்ப தெளிவாக போட்டார். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இண்டனூர் கார்த்தி. ஸோ நல்ல டோர்னமெண்ட்டு சூப்பராக நடத்துனாங்க அவங்க ஊர் மேட்ச் நடத்துனப்ப இண்டனூர். பாண்டியோட ஃபோர்த் ஒன் அகைன் ஸ்டம்புக்கு வந்திருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பாண்டி.
அவுட், போல்டு என்ற முறையில் வெளியேறுகிறார்.
மூணாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆன்ல ஃபீல்டர் நவீன் விரட்டி வந்துருக்காரு. கேட்சப் பிடிக்க முடியுமான்னு பார்த்தா பாலை ஸ்டாப் பண்ணிட்டார். பவுண்டரி போக விடாமல் ரெண்டு ரன் ஓட்டாங்க. ஸோ முக்கியமான ஓவர் டிசைட் பண்ணி பாண்டிக்கு கொடுத்தாங்க. வித்தவுட் பவுண்டரிஸில் ரெண்டு விக்கெட் சாரி மூணு விக்கெட் எடுத்து இந்த ஓவரை முடிச்சிருக்காரு பாண்டி. நாலாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பாலா ஸ்ட்ரைக்கில் ராஜ். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. பாண்டி பாலுக்கு போயிடுறாருன்னு பார்த்தா நல்ல டேக் ஆன் பாலுக்கு அண்டராக போனார். நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பாலா ஆடி இருக்காரு. அங்கே ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டர் விஜய் இருக்காரு. ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சு திருமாரு அண்டராகவே போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பாலா. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு லாங் ஆப்பில். அங்கே பாண்டி இதுக்கு முன்னாடி ஒரு கேட்சை பிடிச்ச ஃபீல்டர் இந்த முறையும் நல்லா take on. Next one new batsman சைக்கிள பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு. Back to back Bala. Last one இந்த முறை மிட் விக்கெட்டில் பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே சுரேஷ் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. பவுண்ட்ரி போயிடுச்சு. பவுண்ட்ரி போனாலும் இந்த மேட்சை வின் பண்ணியிருக்காங்க வள்ளிக்காடு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஜெயிச்சு இரண்டாவது அணியாக இன்னைய டேவில் மூணாவது அணியாக குவாலிஃபைட் ஆகுறாங்க செகண்ட் ரவுண்டுக்கு.